ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த இடம் நான் சொன்னேன்ல லாங் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. ஸ்ரீவாரி மெட்டு திருப்பதி பகவான் ஏழுமலையான் நடந்த பாதை. இதுதாங்க என்ட்ரன்ஸ். இது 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 வரைக்கும் இதுக்கு மேலே தான் நடக்கணும். இதுதான் கீழே கீழ்ப்பாதை. கீழே வந்து பூ வித்துரு, கீழே ஒரு சாமி இருக்குது பெருமாள். அவரை தொட்டு கும்பிட்டு கற்பூரம் வச்சுட்டு கும்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆமாங்க, அது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா முடிஞ்சு இந்த மாதிரி ஏரியா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இது நடப்போம், சரிங்களா? இப்போ நம்ம பெருமாள் ஏழுமலையான கோவிந்தா கோவிந்தா எல்லாருமே சவுண்டு விட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆமாங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு பெருமாள் சாமி இருக்கார். அவரை கும்பிட்டு தான் நம்ம மலை மேலே ஏறுறோம். ஸ்டார்டிங்கில் நல்லா கலர்ஃபுல்லாக தான் இருக்கும். அப்புறம் போக போக தான் கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கும். ஆமாங்க, பெருமாளை காமிக்கல. ஆமாம், இல்லாட்டி காமிச்சிருப்பேன். சாமி காட்டலாமான்னு தெரியல எனக்கு, இல்லாட்டி காமிச்சிருப்பேன். நான் தான் ஒரு காட்டலாமா காட்டலாமான்னு யோசிக்கிறவன். அவர்கிட்ட கேட்டிருந்தா கூட காமிச்சிருக்கலாம். அந்த பெருமாளை கும்பிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் தான் சொன்னேன் இல்லையா, இந்த பாதையில் கம்மியாக தான் வந்தாங்க ஆளுங்க. ஆமாம், மிஞ்சி போனால் ஒரு 50 பேர், 50 பேருக்கு மேலே தான் இருக்கும். 100 பேருக்குள்ளேன்னு வைங்க. இத்தனை பேர் இவ்வளோ தான் இருந்தாங்க இந்த பாதையில். அந்த 4500 படிக்கட்டு சொன்னேன் இல்லையா, அதுலேயும் கூட நிறையா பேர் வந்தாங்க. அதில் நிறையா நடந்துகிட்டே இருப்பாங்க. ஆமாம், இது வந்து 2400 படிக்கட்டு. பெருமாள் ஸ்ரீவாரிமெட்டு பெருமாள் நடந்த பாதையாம இது. ஃபாரஸ்ட் ஏரியா. இங்கே தான் நினைக்கிறேன் புலி ஒரு குழந்தைய தூக்கிட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல ஒரு பிள்ளைய, அது இந்த பாதைன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த பாதைக்கு தான். அந்த பாதையில் நடந்துட்டேன். 4500 படிக்கட்டு நடந்தாச்சு. இது ஃபஸ்ட் டைம் இந்த பாதையும் நடக்கிறேன். நம்ம பெருமாள் நடந்த பாதையில் நடக்கலான்ட்டு இது ஒரு சான்ஸு கிடச்சிச்சு நம்மளுக்கு. ஆமாம், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? நம்மளுக்கெல்லாம் தேடினாலும் கிடைக்காது. பஸ் விட்டு இறங்குனோடனே டிரைவர் இறக்கி விட்டோன்னே ஆட்டோக்காரர் வந்து கூப்பிட்டு சொன்னார் இந்த மாதிரின்னு. பரவாயில்லையே, இது நம்ம பார்த்தது இல்லையேன்ட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சிட்டு தான் வந்தோம். அவர் சொன்னார், கொஞ்சம் இப்போ கஷ்டந்தாங்க நீங்கள் நடக்கிறது, ஆனால் பார்த்துக்கோங்க 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் நடந்துடலாம். அந்த 4500 படிக்கட்டு இருக்கு இல்லையா, அது வந்து 2-2.5 மணி நேரம் ஆகும். ஆனால் இது வந்து நீங்கள் 1 மணி நேரம் 1.5 மணி நேரக்குள்ளே நடந்துடலான்னு சொன்னார். சரி, நம்மளுக்கு சரி அந்த 4500 நடந்துட்டோம், இதென்ன 2400 தானே, 1 மணி நேரம் 3/4 மணி நேரத்தில் நடந்துருவோன்ட்டு அசால்ட்டாக வந்துட்டோம். 6 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபாரஸ்ட் ஏரியா நான் சொல்லியிருக்கலாம். ஆமாம், ஃபாரஸ்ட் ஏரியா 6 மணிக்கு ஓப்பன் பண்ணி விட்டு பஸ்ஸு வரும், அப்புறம் ஆட்டோ வரும். தலைக்கு 50 ரூபா கொண்டு இறக்கி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நடக்கணும் நம்ம. ஆமாங்க, எங்களை இறக்கி விட்டோன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அதை கீழே காமிச்சோம் இல்லையா, அதுதான் ஸ்டார்டிங். நம்ம ஒரு பெருமாள் இருக்குது, கற்பூரம் வச்சு கும்பிட்டு நம்ம பெருமாளை தொடங்க. குளிர், சரியான குளிர். நாங்கள் போன டைம் மழை, சரியான மழை. அப்போ அந்த ஸ்டெப்பெல்லாம் குங்குமம் சந்தனம்லாம் வைக்கிறங்காட்டிக்கு அந்த மழைக்கு வழுக்குது. ஆமாம், அது எதுக்கு வைக்கிறாங்கன்னே தெரில. மழை டைமில் வழுக்குது கால் வைக்கிறப்ப. அப்புறம் போயிட்டே இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி போகிறாங்க, ஒரு சின்ன குழந்தைங்க கூட நடந்தால் போச்சு. போக போக இந்த மாதிரி தான் சரிசமமான படிக்கட்டு இருக்கும். அதுக்கப்புறம் போக தான் காவாசி இப்படி, அதுக்கப்புறம் முக்கால்வாசி நம்மளுக்கு நெட்டு குத்தலான படிக்கட்டு தான்.
ஆமாங்க, எப்படா அந்த எண்ணிக்கை வரும் இல்லையா, எவ்வளோ படிக்கட்டு முடிஞ்சிருக்கு, எவ்வளோ படிக்கட்டு அப்படின்ட்டு போயிட்டோம். அப்புறம் அங்கே புத்து மாதிரி இருந்துச்சு, அதையும் கும்பிட்டு அந்த சைடு ரோடு தெரியும், ரோடெல்லாம் தெரியுது நம்மளுக்கு. அதையும் பார்த்துட்டு அப்படியே முன்னாடியெல்லாம் போனாங்க, மாலை போட்டவங்கெல்லாம் போனாங்க, நாங்களும் போனோம். அதான் ஒரு 100 பேருக்குள்ளே, அவ்வளோ கூட இருக்காது, அவ்வளோதான் இருந்தாங்க இந்த பாதையில். ஆமாங்க, போகலாம், நடக்கலான்னு முயற்சி பண்ணி நடக்கலாம். பெரியவங்களாம் ஆனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக, அவங்க வயசானவங்க நடந்தாங்க இல்லைன்னு சொல்ல, பார்த்து வாங்க, நெட்டு குத்தலாக இருக்குது. பொறுமையாக உட்காந்து உட்காந்து போனால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். நாங்கள் வந்து 1.5 மணி நேரத்தில் போயிட்டோம். நான் 1.5 மணி நேரத்தில் நடந்து, நாங்களும் உட்காந்து போனோம். 10 10 நிமிஷம், 10 10 படிக்கட்டாக அதிசயமாக உட்காந்து போனோம். மழை தண்ணி அப்பப்பா அப்படி பிச்சுட்டு போச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு அனுபவம் தான். நம்ம இப்போ திருப்பதியில் 3 பாதை, 3 பாதையுமே நாங்கள் போயிட்டோங்கிறது ஒரு சந்தோஷம் தான் நிஜமாலுமே. ஆமாம், போகலாம். ஒரு 4-5 பேர் நம்ம செட்டு சேர்ந்து போனால் அங்கங்கே உட்காந்து பேசிட்டு ஜாலியாக பேசிட்டு போகிறப்போ ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் 2 பேர் தானே, சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டு நின்று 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 போனேன். ஆமாம், கீழே என்ட்ரன்ஸில் பெருமாள் இருக்கிற மாதிரி மேலே முடிகிறப்பவும் பெருமாள் இருக்கார். அங்கேயே நம்ம தொட்டு தொட்டு கும்பிட்டு மேலே போனால் அங்கே நம்மளுக்கு டோக்கன், அந்த வெரிஃபிகேஷன் இருக்குது. அந்த டோக்கனும் வெரிஃபிகேஷன் காமிச்சாதான் நம்ம நடந்ததுக்கான அத்தாட்சி அது. அதையும் கொண்டு போய் கொடுத்தா தான் நம்மளுக்கு சீக்கிரம் என்ட்ரன்ஸ் சாமி பார்க்க விடுவாங்க. ஆமாங்க, நம்ம டிக்கெட் கீழே வாங்கிட்டு அப்படியே நடந்து போகலான்னெல்லாம் இல்லை, இடையில ஒரு என்ட்ரன்ஸில் நம்மளை இது பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுறாங்க. அதையும் நம்மளுக்கு சீல் வச்சு கொடுத்தா தான் நம்ம நடந்ததுக்கான ஒரு அடையாளம். சரின்ட்டு நாங்களும் அதையெல்லாம் வாங்கிட்டு மேலே வந்துட்டோம். 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆமாம், பொறுமையாக நடந்து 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 செருப்பு போடக்கூடாது இல்லையா, அதனால் செருப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு நடந்து வந்துட்டோம். மேலே ஏறினதுக்கு அப்புறம் தான் பெருமாளே கோவிந்தா அப்படின்னு பெருமூச்சு விட்டோம். அப்புறம் மேலே எல்லாம் பார்த்திங்கன்னா செடி, எப்பவும் போல தான் மேலே பெருமாள் கோயில் எப்படி இருக்கும், செடி கொடி அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக வர்றவங்க வாங்க. ஏன்னா பெருமாள் திருப்பதியில் 3 பாதையும்பாங்க இல்லையா, 3 பாதையுமே நான் நடந்துட்டேன். 3 பாதையில் 2 பாதை நடந்தேன், ஒரு பாதையில் பஸ்ஸில் போனேன். அது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நம்ம ஒரு கோயிலில் என்னென்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். இந்த பாதை எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸ்ரீவாரி மட்டும் இந்த பாதையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக அனைவரும் போகலாம். பொறுமையாக போயிட்டு வந்தீங்கன்னா போயிட்டு வரலாம். அவசரப்பட்டு போனால் போக முடியாது. இந்த பாதைக்கு கொஞ்சம் டயர்டு வலி எல்லாம் வரும், இல்லாமல்லாம் இல்லை. முடிஞ்சால் முடிகிறவங்க போங்க. உடல் நிலம் அவங்க ஃபாரஸ்ட் போலீஸ் கேட்டு தான் உங்களை விடுவாங்க. என்னென்ன உங்களுக்கு இருக்குன்னு கேட்டுட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதனால் பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி ஓகேவான்னு கேட்டுட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதனால் பார்த்து வாங்க. ஸ்ரீவாரி மெட்டு கீழ் திருப்பதி இருக்கார்ல கல்யாண சுந்தரம், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. 6 மணிக்கு ஓப்பன் ஆயிரும். நீங்கள் அதுக்கு பொறுத்துட்டு நீங்கள் குளிச்சுட்டு நீட்டாக கூட வரலாம். நாங்கள் குளிக்கலை, மொட்டை அடிக்கணும்னு தான் நாங்கள் குளிக்கலை. நடந்து போயிட்டு அப்புறம் மேலே தான் போய் குளித்து மொட்டை அடித்தோம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.